Durga, என்ன ஆயிடுச்சு?
டீச்சர், டீச்சர் காப்பாத்து.
டீச்சருக்கா? டீச்சருக்கு என்ன ஆயிடுச்சு?
என்னையாடி போட்டு கொடுக்குற?
டீச்சர் இங்க வாங்க.
ஏன் துர்கா, இந்த பூத்தட்டு உள்ளுமணி உனக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியுது மேடம்.
அதான் எப்படி?
எல்லாமே எனக்கு தெரியுது மேடம். எந்த ஒரு தப்பான சம்பவமும் என்னை சுத்தி நடக்கிற மாதிரி இருந்தா எனக்கு அது முன்னாடியே தெரியுது மேடம்.
அப்படின்னா அந்த அம்மனோட சக்தி உனக்கு இருக்குமா? ரொம்ப நன்றி துர்கா. ஏமா துர்கா, அவ ஆசைப்பட்டு கூப்பிடுறா, போலாம்ல?
ம், என்ன அம்மாவும் பிள்ளையும் என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்களா?
ஒண்ணு இல்லைங்க, இவ கிளாஸ்மேட் அவ வீட்டுக்கு கூப்பிடுறா, அதான் போயிட்டு வான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா? கிளினிக் டைம் ஆயிடுச்சு.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
சரி சரி, நான் வரேன்.
சார்.
வாயா டிஎஸ்பி, என்ன இந்த நேரத்தில்?
சார், நம்ம வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வர்றதா தகவல் வந்திருக்குங்கய்யா.
யோ, என்னையா சொல்றான் இவன்? இன்கம் டேக்ஸ் ரேடுங்கிறான்.
அதானே,
எஸ்ஏ இருந்த உன்னை படிப்படியா டிஎஸ்பி ஆக்குனதுக்கு இந்த விஷயத்த சொல்றதுக்கா வந்த?
ஐயா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிடுற விஷயம், நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்கய்யா.
பண்ண முடியாத உன்னால? சரி சரி, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சார்.
ம், கிளம்பு. ம், எலெக்ஷன் வரப்போற இந்த நேரத்தில் இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு? ம்,
நம்ம மேலே சந்தேகப்பட்டாலும் சந்தேகப்படுவான்.
கார்த்தி, நம்ம குடோன்ல ஆறு மூட்டை பணம் இருக்கு.
சொல்லுங்க மாமா. ம் ம் ம்
நீ பசங்களை கூட்டு போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. நான் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் கொடுத்து அனுப்பு.
சரிங்க, நான் கிளம்புறேன்.
சரி கிளம்பு, சீக்கிரம் போடா, வந்துட போறாங்க.
ஆ.
எவன் தான் என்னை போட்டு கொடுத்தானே தெரியலையே. ஆ
தலைவரே, ஒரு சின்ன யோசனை. இப்போதைக்கு அந்த அன்பானந்த ஆசிரமம் தான் சரியான இடம். யாரும் அங்கே போக மாட்டாங்க.
ஆமாம் தலைவரே, அன்பானந்த சாமியாருக்கு மட்டும்தான் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் இருக்கு.
யோ மாவட்டம், என் மச்சான் பணத்தை ரெடி பண்ண போயிட்டான். நீ சொன்ன மாதிரி அன்பானந்த ஆசிரமத்திலே கொண்டு போய் வைக்க சொல்லிடுவோம்.
ஓம் பாணம் பாணம் ஓம் பாணம் பாணம் ஏன் பாணம் ஏன் பாணம்.
உன்ற பணம் பணம் என்ற பணம் பணம் என்ற பணம் பணம் என்ற பணம். உன்ற பணம் பணம் என்ற பணம் பணம்.
யோ நிறுத்திங்க, அவங்க பாட்டையும் கூத்தியும் நிறுத்துங்க. சாமியார் வந்துட போறாரு.
என்னது தாம்பூல தட்டம், பத்திரிக்கையும் பணம்மா?
எல்லா வேலையும் முடிஞ்சுதா?
உங்களை பார்க்கணுமா?
என்னப்பா விஷயம்? எந்த ஊரு?
வணக்கம் சாமி, உங்களை தான் தேடி வந்திருக்கோம்.
என்ன இது தட்டில் பத்திரிக்கை, கையில் என்ன பணம்?
எங்கள் ஊர் கோவில் கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகமா? பொதுவாக தெய்வ காரியங்களுக்கு நான் இருக்கும் பணம்லாம் வாங்குறதில்ல. நீங்கள் போங்க, நான் கண்டிப்பாக கோயிலுக்கு வரேன். அப்புறம் பணத்தோடு கொடுக்காதீங்க, பத்திரிகை மட்டும் கொடுங்க.
ம் ம்
சரி, நீங்கள் கிளம்புங்க,
சரி
சரிங்க சாமி, அப்போ நாங்கள் புறப்படுறோங்க.
நான் கண்டிப்பாக வரேன். நான் ஆசிரமத்துக்கு போயிட்டு அப்படியே கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
சரி சரி
நான் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ஆ
அது வரைக்கும் ஆசிரமத்தை பொறுப்பாக பார்த்துக்கணும், சரியா?
சரிங்க சரி.
சரிங்க சாமி,
ம்
ஆ, வரேன்.
போங்க சாமி.
அப்பா போயிட்டான்டா.
இதெல்லாம் ஒரு சாமி.
தலையெழுத்துடா. இந்த ஆளை அடிக்க மாட்டேங்கிறான், நம்மளே அடிக்க விட மாட்டேங்கிறான்.
ஆ ஆ ஆ
யோ போஜனம், எவனா ஒருத்தன் லம்பா கொண்டாடுவான், அப்போ மொத்தம் அடிச்சிருவோம்.
டா, என்ன அபசகனம் பிடிச்ச மாதிரி? நீ வேணா பாரு, கண்டிப்பா எவனோ ஒருத்தன் மூட்டை மூட்டை பணத்தை அள்ளி கொண்டு வந்து கொட்டத்தான் போறான்.
அப்படியா?
நீ கைவிடு.
ஐயோ ஐயோ
ம் ஏய் போஜா, ஆ நேற்று நல்லா தானே இருந்தான்.
அப்பா அப்படியே அப்பா.
டேய் போஜா,
ஏன் தடவுற? ஒரு அற்புதமான கனவு கண்டுட்டு இருந்தேன், என்னை கெடுத்துட்டேன்.
டேய்
என்ன கனவு?
இந்த சீட்ல எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி கனவு கண்டேன்.
இதுல நீயே கொஞ்சம் கிட்ட வாயேன்.
அரோஹரா அரோஹரா. அட போங்க, உங்க கூட கட்டி மேய்ச்சிக்கிட்டு இதெல்லாம் ஒரு வேலை நம்மளுக்கு கொடுத்தாங்க பாரு. வேலை வேலை நமக்கு. ஆ பின்னாடி ஏதோ வண்டி பின்னால் போகுது. ஓ நம்ம மந்திரி.
என்ன இவன் காவடியை தூக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கான்?
வாங்க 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 வாங்க.
ஆ, என்ன சாமி இவங்க கூட?
அன்பானந்தா சுவாமிகள் வெளியூர் போயிட்டார். அதுக்காக இவங்களுக்கு தலைமை தாங்கி நான் போய்கிட்டு இருக்கேன்.
ம், என்னது, அன்பானந்த சாமி ஊர்ல இல்லையா? ஏயா சாமி, உங்க அன்பானந்தா ஊருக்கு போன விஷயம் தெரியாம பணத்தை ஆசிரமத்துக்கு அனுப்பி வச்சுட்டானே.
சொல்லுங்க ஐயா. இதுக்கேங்க பதட்டப்படுறீங்க? நல்லது தானே பண்ணியிருக்கீங்க.
என்னது நல்லது பண்ணிருக்கேன்?
அவர் இருந்தால் மந்திரி பணம் என்கிட்ட தான் இருக்குன்னு அவரே போலீஸ் ஃபோன் பண்ணி போட்டு கொடுத்துருப்பாருங்க. இது உங்களுக்கு தேவையா?
போலீஸ்ல போட்டு கொடுத்துருவானா? இப்ப என்னையா பண்றது?
அதை பற்றி கவலைப்படாதீங்க. பணத்தை அனுப்ப சொல்லிட்டீங்கல்ல, பணத்தை பத்திரமா நாங்கள் பார்த்துக்குறோம். ரைடு முடிஞ்சவொடனே ஆள் அனுப்புங்க, பணத்தை அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிடுறோம்.
யோ, இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாதியா.
ஏங்க இது எப்படிங்க வெளியே தெரியும்? நாங்களும் சொல்லக்கூடாது, நீங்களும் சொல்லக்கூடாது. சொன்னால் ரெண்டு பேரும் மாட்டிப்போம்ல. ஆ, கவலையே படாதீங்க.
இங்க பாருங்கயா, உங்க ஆசிரமத்தை நம்பிதான் என் பணத்தை அனுப்பி வச்சிருக்கேன். பணம் பத்திரம்.
ம்
வெரி குட், நல்லதா இருக்கு இந்த இடம். ம் ஹலோ ஹலோ, என்னது நான் பேசுறது எனக்கே கேட்குது?
ஹலோ யோ, நான் தான் ஏன் பேசுகிறேன் போஜனம்.
ஆ சொல்லு சிரிப்ப.
நீ எங்கே இருக்க இப்போ?
இருக்கிறேன், ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறேன். நம்ம சீஃப் சாமியாருக்கு ஒருத்தர் பத்து ஏக்கர் சவுக்கு தோப்பு தரேன்னு சொன்னார்ல.
பத்து ஏக்கரா? ஆ,
அவன் கொடுக்க போற பத்து ஏக்கரை நாம் அமுக்கணும் இல்ல, அதனால தான் இந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யோ, அதை விட முக்கியமான விஷயம் ஒரு புது நியூஸ்யா.
ஆ, புது நியூஸா? என்னது?
மந்திரி வீட்டில் ரெய்டுன்னு சொல்லிட்டு அவரோட பிளாக் பண்ணி போகிற ஆசிரமத்துக்கு அனுப்பிச்சுட்டாரு.
ஆ, பிளாக் மணியா?
அதை வேணான்னு சொல்கிறதுக்கு அன்பானந்தா இப்போ ஆசிரமத்தில் கிடையாது. வேணும்னு சொல்லி அதை அமுக்க நம்ம இப்போ ஆசிரமத்தில் இருந்தாகணும்.
ஆமாம்.
அதனால் பாம்பையும் கமிஷனையும் விரைவாக வர சொல்லு.
ஓகே.
வருது வருது, வருது.
உண்மையிலே அனுப்பிச்சிட்டாயா?
சீக்கிரம் சீக்கிரம் போ. எத்தனை கோடி எடுத்துட்டு வந்திருக்கானுங்களோ தெரியலையே. எப்படி நான் சொன்னது பளிச்சுதல்ல?
அமைச்சர் அமைச்சாரா?
ஆமா சாமி.
அது சரி, மேட்ரு எங்க?
அடியில இருக்கு சாமி.
அது எங்களுக்கு தெரியும்பா. இவரு கேட்ட மேட்ரு எங்க?
வண்டியில இருக்கு சாமி.
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அவர் கையில முதல்ல கொடு.
சம்போ சரிக்கு நமக்கு.
அப்புறம் இவருக்கு போ, போ. இவருக்கு அப்புறம் எனக்கு. ஐயோ அம்மா அம்மா.
வழி இந்த பக்கம்.
ஓ, இந்த பக்கம் வழி மாத்திட்டாங்களா? சீக்கிரம் வா. மொத்தம் இவ்வளவுதானா? ஐயோ,
ஆசிரமத்துல யாரும் இல்லையே.
எல்லாரும் வெளியே தேச்சி. காக்கா குருவி ஈ எறும்பு ஆசிரமத்துல கிடையாது.
அந்த பூனைக்குட்டி கையை கொடு.
அத்தனை முதல்ல அனுப்பு.
போஜனம் நாலு இந்த பக்கம் வை, ரெண்டு அந்த பக்கம் வை.
நாலு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டா?
ஆமா.
ஒன்னு மூணு நாலு.
கரெக்ட்.
எதுக்கு இப்படி பிரிக்க சொன்ன?
யோ போஜனம், இந்த நாலு இங்க இருந்தா தான் அன்பானந்தாவையும் அரசாங்கத்தையும் நம்ம ஏமாற்ற முடியும். இந்த ரெண்டையும் நம்ம பங்கு போட்டுவோம், சரியா?
என்ன சொல்லி எனக்கு ஒண்ணு விளங்க மாட்டேங்க.
உனக்கு என்னைக்கு விளங்குச்சு அளவு? இந்த நாளையும் எடுத்து வச்சிருவோம். மந்திரி ஆள் அமிச்சானா அதுக்கப்புறம் பார்த்துப்போம். இந்த ரெண்டும் நம்ம பங்கு, இதை பிரிங்க.
ஆக்கு போக்கு அப்பள வடை டாக்கு பூக்கு டையா.
கொய்யா எடியா.
ஆ இரியா, வெயிட்டா
இது வெயிட் பாக்குறியா? அப்படின்னு அதை எடு.
ம், வெயிட் இல்ல, இதான் வெயிட். ஆ,
இதுதான் எங்க மூட்டை.
பிரிச்சு பாரு.
என்ன பேட்ஸ்மேன் வருது?
துற பாப்பா.
ஏய், கட்டு கட்டா பணம் பாரு.
ஐயோ
ஐயா, என்னையா உள்ள ஒரு கோடி பணம் வரும்னு பார்த்தா ஒரே கோவண துணியா வருது.
பங்கு பிரிக்கிறாங்க பங்கு.
பேந்த துணி கிழிஞ்ச பனின்னு டாம் டூம் டையின் நான் கொய்யா. என்னையா அது?
வெயிட்டா இருக்குன்னு எடுத்து ஏமாத்துட்டோம்.
புலம்பாதீங்க ஐயா, புலம்பாதீங்க, எடுத்து தொலைங்க.
அப்படியா? போட்டு போட்டு இந்த புடி.
போன் எடு.
அப்பப்பா, இப்பதான் ஞாபகம் வந்துச்சா?
அது
வேலு, எங்க இருக்க?
லக்ஷ்மி சொல்லு, என்ன விஷயம்?
அன்பானந்தா சாமிக்கு ட்ரை பண்ண லைனே கிடைக்கலையா?
லக்ஷ்மி என்ன சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
யோ, நம்ம ஆசிரமத்துல மூட்டை மூட்டையா பணம் இருக்கியா? அத நாலு சாமியாரும் பிரிச்சு பங்கு போட்டுட்டு இருக்காங்கய்யா. நம்ம அன்பானந்தா சாமி கிட்ட சொல்லணும்.
பணம் மூட்டையா?
Hello
hello
hello hello.
யார்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்க? அன்பானந்தா சாமி கிட்டயா?
ஏய், அன்பானந்தா சாமி வந்ததும் நீ பணத்தை வச்சிருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லதான் போறேன். யோ, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, விட்டுடு.
வாங்க. பாத்தீங்களா சார், அன்பானந்தா எப்படி கொலை பண்ணி போட்டிருக்காருன்னு?
நம்பவே முடியலையே.
சே,
Cheers.
ம்.
ம், நம்ம சேஸ் பண்ணி என்னையா பண்ணுறது? அவளை இன்னும் காணுமேயா. யோ கமிஷா, பணத்தை நீ எடுத்துக்கிட்டு அவட்ட கொடுத்தியா?
ஏ, அவகிட்ட தான் கொடுத்தேன். இப்ப டாம்னு இருப்பா பாரு.
அட வரட்டும் யோ சிரிப்பு.
எனக்கு என்ன ஒன்றும் சந்தேகமாக தான் இருக்குது.
இப்ப அவ வந்து நாம என்ன செய்ய போற சொல்லு.
ஐயோ, நம்மள குடியா, அவ ஏதாவது செய்வாள்ல.
ஆ ஆ
செய்கூலி உண்டு, சேதாரம் இல்லை.
அப்படி போடு.
ஆஹா, சின்ன குட்டி வந்துட்டா ஜிமிக்கியோட.
ஆஹா.